வணக்கம் மக்களே, நாங்கள் நலம், நீங்கள் நலமா? மக்களே, இன்று பல பேருக்கு நரமுடி பிரச்சனை, அதுவும் இள வயதிலேயே 10 வயசு கூட இருக்காது, அந்த குழந்தைக்கு கூட தலையில் முடியெல்லாம் ஒரே நரை. என்ன காரணம் தெரியுமா? சரியான உணவு பழக்க வழக்கங்கள் இல்லாதது, மன அழுத்தம், மன உளைச்சல், முடி பராமரிப்பு இல்லாதது, இன்னும் எத்தனையோ வகையை சொல்லலாம். அதில் பாட்டி வைத்தியத்தில் இதுக்கு நிறைய தீர்வு இருக்குது. சொல்கிறேன், கேட்குறீங்களா? முதல்ல நர வராமல் தடுக்க சில டிப்ஸு சொல்கிறேன். கரிசலாங்கண்ணி இலை, அந்த இலையை தேங்காய் எண்ணெயோடு வேக வச்சு நல்லா ஆற வச்சு ஒரு பாட்டிலில் ஊற்றி அதை டெய்லி தலைக்கு தடவிக்கிட்டே வாங்க. முடியோட வேர்கள் நல்லா பலம் பெற்று புது நரமுடி வராமல் தடுக்கும். நெல்லிக்காய் சிறந்த கருமையை கொடுக்கும். நெல்லிக்காய் பொடியையும் தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி வடிகட்டி ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிட்டு அதையும் தலைக்கு தடவிக்கிட்டே வாங்க. நரமுடி வராமல் பாதுகாக்கும். கருகப்புள்ள, வெந்தயம் இதையெல்லாம் அரைச்சி அதையும் தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி தினமும் தலைக்கு தடவிக்கிட்டே வாங்க. நரமுடி வராமல் பாதுகாக்கும். வருமுன் காப்போமே. என்ன மக்களே, சொல்கிறது சரியா? நரமுடி வந்தவங்களுக்கும் சொல்கிறேன். ஹென்னா பொடி, அதாவது மருதாணி பொடி, இரவில் ஒரு 2 ஸ்பூன் தேயிலை பொடியை நல்லா அடுப்பில் போட்டு கொதிக்க வச்சு அதில் ஒரு 5-6 கிராம்பையும் போட்டு சேர்த்து கொதிக்க வச்சு அந்த தண்ணீரை வடிகட்டி இந்த ஹென்னா பொடியை அதோட கலந்து கொஞ்சம் நெல்லிக்காய் பொடி அதையும் கலந்து இரவு முழுக்க ஊற வச்சு காலையில் தலையெல்லாம் பூசி 1 மணி நேரம் ஊற வச்சு குளிங்க. முடி இளஞ்சிவப்போட அப்படி ஃபாரினர்ஸ் மாதிரி, வட மாநிலத்தார் மாதிரி அழகாக இருக்கும். செஞ்சு பார்க்குறீங்களா? இன்னும் கருமை வேணும்னா மறுநாள் ஹென்னா பூசிய மறுநாள் சொல்கிறேன். இண்டிகோ பொடியை அந்த வெளுமையான நிறத்தில் தடவி ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சு குளிங்க. முடி கருமையாக மாறும். இதில் எந்த விதமான ரசாயனமும் இல்லை. அது மட்டும் இல்லை, உடம்புக்கும் நல்ல போதிய உணவுகள் வேண்டும். முக்கியமாக கருகப்புள்ள, நெல்லிக்காய் இந்த மாதிரி உணவுகளை அடிக்கடி உடம்புல சேர்த்துக்கோங்க. முடி நரைக்காமலும் தடுக்கும், நரைச்ச முடியும் கருமையாக மாற வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, நல்ல போதுமான தூக்கம் வேணும், மன அமைதி வேணும். மன அழுத்தம் இருக்கவே கூடாது. மன அழுத்தம் இருந்தாலே இருக்கிற முடி கூட கொஞ்சம் கொஞ்சமாக கொட்ட ஆரம்பிக்கும். மனசை முதல்ல நிம்மதியாக அமைதியாக வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, பீட்ரூட் சாறை நல்லா துருவி இறுக்கமாக பிழிஞ்சு அந்த தண்ணியை தலையில் தடவி 1 ஹவர் ஊற வச்சு குளிங்க. எந்த பக்க விளைவுகளும் இல்லை. முடிக்கு ரொம்ப நல்லது. அதோட உணவில் இரும்புச்சத்து காய்கறிகள், முக்கியமாக முருங்கைக்கீரை சூப்பு அடிக்கடி சாப்பிட்டு வாங்க. நரைச்ச முடியும் குறையும், முடி நரைக்காமலும் தடுக்கும். மனசையும் உடம்பையும் சந்தோஷமாக நிம்மதியாக வச்சுக்கோங்க. எந்த பிரச்சனையுமே வராது உடம்புக்கு. உச்சி முதல் பாதம் வர எந்த நோவும் வராது. செஞ்சு பாருங்களேன். இந்த மாதிரி இயற்கை வழிகளை பின்பற்றினாலே நம்ம உடம்புக்கும் நல்லது, மனசுக்கும் நல்லது, வந்த நோய்களும் போகும், எந்த நோயும் வராமலும் தடுக்கும். இயற்கையை நம்புவோம். செஞ்சு பாருங்க மக்களே. இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன் வேறொரு பாட்டி வைத்தியத்தை. டாட்டா.